Hi friends, welcome to our channel. நம்ம சேனலில் vlog தாங்க பார்க்க போகிறோம். 2 days எடுத்த ரேண்டம் vlog தாங்க பார்க்க போகிறோம். அந்த 2 நாட்கள் நாங்கள் என்னெல்லாம் பண்ணோம் அப்படிங்கிற இந்த vlogல பார்க்கலாம். இந்த டே பார்த்திங்கன்னா சாட்டர்டே எடுத்தது. கிருத்திக்கு ஸ்கூல் இருந்துச்சு. கிருத்திக் ஸ்கூல் போயிட்டான். ஆது மட்டும்தான் வீட்டில் இருந்தான். நானும் ஆதும் பார்த்திங்கன்னா வந்து நேரத்துலேயே வந்து கிளம்பி ஒரு 8:45 ஆட்டிலாம் பார்த்திங்கன்னா வந்து பக்கத்தில் இருக்க கோயிலுக்கு போயிட்டோம். நாங்கள் இருக்க ஏரியாவில் அன்றைக்கி pongal. சரி, இந்த வருஷம் தான் பார்த்திங்கன்னா வந்து நான் வந்து pongal வைக்கிறேன். லாஸ்ட் ஒரு 2 வருஷம் போயிருக்கேன், ஆனால் நான் pongal வைக்கல. இந்த வருஷம் தான் பார்த்திங்கன்னா வந்து pongal வைக்கலாம் அப்படின்ட்டு நானும் போய் pongal வைக்க போயிருக்கேன். இந்த pongal பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் வைக்கிற மாதிரி வைக்க மாட்டாங்க. நம்ம ஊரில் அரிசி கழுவுற தண்ணி ஊற்றி பொங்கல்லாம் பொங்க வச்சு பொங்க விட்டுட்டு அதுக்கப்புறம் அரிசி போட்டு வேக வைப்பாங்க. இங்கே பார்த்திங்கன்னா அப்படிலாம் இருக்காது. டைரெக்டாக வந்து தண்ணி ஊற்றி ஒலை கொதிச்சதுக்கப்புறம் அரிசி போட்டு அது பொங்கி வரும். அதுதான் வந்து இங்கே pongal பொங்குறது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெல்லம்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டோம் அப்படின்னா அது நல்லா கரைஞ்சிரும். அதுக்கப்புறம் அவங்களே பார்த்திங்கன்னா நெய் ஊற்றிடுவாங்க, நட்ஸ் எல்லாம் போட்டு விட்ருவாங்க, ஏலக்காய் தூள் எல்லாமே பார்த்திங்கன்னா அவங்களே கொடுத்துருவாங்க. pongal வைக்கிறது வந்து ரொம்ப ஈஸியான வேலை தான். ஆனால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த அடுப்பு எரிக்கிறப்ப பார்த்திங்கன்னா ரொம்ப புகை ஆரம்பிச்சிருச்சு. அது எல்லோரும் ஒரே இடத்துல வந்து எரிக்கிறப்ப பார்த்திங்கன்னா ரொம்ப புகைய ஆரம்பிச்சிருச்சு. அதுதான் கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்துச்சு. மற்றபடி பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக pongal வச்சுட்டோம். நான் கூட ஆது pongal வைக்கிறப்ப அங்கங்கேயும் ஓடுவான், நம்மளை வந்து டிஸ்டர்ப் பண்ணுவான், அதனால் தொல்லையாக இருக்குமோ அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அப்படி இல்லைங்க. ஆது வந்து ரொம்ப சமத்தாக இருந்தால், ஒரு இடத்துல உட்காந்து விளையாடிட்டே இருந்தான். அதனால் எனக்கு எந்த ஒரு டிஸ்டர்புமே இல்லை. சூப்பராக pongal வச்சாச்சு. ஆல்மோஸ்ட் எல்லாருமே பார்த்திங்கன்னா வந்து pongal வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குடிக்கிறதுக்கு மோர் கொடுத்தாங்க, அதான் குடிச்சிட்ருக்கோம். எல்லாருமே pongal வச்சு முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் பூஜை பண்ண போகிறாங்க.
pongal வச்சு எல்லாருக்குமே அன்றைக்கி சாப்பாடு பார்த்திங்கன்னா அங்கே தான். ஒரு 11:30 காட்டிலாம் பார்த்திங்கன்னா வந்து லஞ்சு சாப்பிட்டாச்சு. லஞ்சு அங்கேயே சாப்பிட்டு முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் நம்ம வச்ச pongal பிரசாதத்தை எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. அதை பார்த்திங்கன்னா ரொம்ப சமத்தாக இருந்தால் எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. கொஞ்சம் கூட சேட்டையே பண்ணல, ரொம்ப குட் பாயாக இருந்தா அன்றைக்கி. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரெஃப்ரெஷ் ஆகிட்டு நல்லா தூங்கி எந்திரிச்சாச்சு. காலையில் நேரத்துலேயே எந்திரிச்சது. அப்புறம் போய் அங்கே தீயரிச்சு அந்த புகையிலே இருந்தது பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி தலைவலி இருந்துச்சு. நல்லா தூங்கி எந்திரிச்சாச்சு. அதுக்கப்புறம் இந்த புதுசாக வாங்கின மஞ்சட்டி க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்ட்டு அதான் க்ளீன் பண்ண போகிறேன். இது வந்து ரொம்ப டீட்டெயிலெல்லாம் எடுக்கல, ஏன்னா மேக்ஸிமம் எல்லாருக்குமே தெரியும், நிறைய யூடியூப் வீடியோஸும் இருக்குது. அதனால் பார்த்திங்கன்னா ரொம்ப டீட்டெயிலெலாம் காமிக்கல. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லா நனைச்சிட்டு அதுக்கப்புறம் வெறும் ஸ்க்ரப் வச்சு ஒரு 1 or 2 times வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். வெறும் ப்ரெஷ் வச்சு தான் தேய்க்கணும். எப்போவுமே பார்த்திங்கன்னா சோப்பு லிக்விட் எதுவுமே வந்து மஞ்சட்டிக்கு வந்து யூஸ் பண்ணக்கூடாது. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு டப்பில் பக்கெட்டில் வந்து தண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த மஞ்சட்டியை போட்டு ஊற வச்சுட்டேன். ஒரு நாள் வந்து அப்படியே விட்டுட்டேன். அதுக்கு அடுத்த நாள் பார்த்திங்கன்னா நம்ம அரிசி கழுவுற தண்ணியெலாம் இருக்கும் பார்த்திங்களா, அதை ஊற்றி ஊற்றி வச்சுருந்தேன். அதை ஊற்றிட்டு ஒரு நாள் வந்து அப்படியே வச்சுட்டேன். அதுக்கப்புறம் எடுத்து நல்லா வந்து க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு 2-3 டைம் பார்த்திங்கன்னா உள்ளே வெளியே நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துங்க. வெறும் ஸ்க்ரப் வச்சு தான் வந்து தேய்க்கணும். அப்போ பார்த்திங்கன்னா அந்த மண் அது மாதிரி லைட்டாக வந்து அந்த மண் கலர்லாம் வரும். நல்லா க்ளீன் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ என்ன பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய் தான் ஆட் பண்ணியிருக்கேன். அது கூட தேங்காய் துருவலையும் போட்டு நல்லா எல்லா பக்கம் படுற மாதிரி வதக்கி விட்டுட்ருக்கேன். நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். எல்லா பக்கம் படுற மாதிரி வதக்கி விட்டுக்குங்க. இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மஞ்சட்டியில் எது சமைக்கிறோமோ அதோடைய ஃப்ளேவர் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம தேங்காய் துருவலை வந்து நல்லா எண்ணெயில் வதக்கிட்டோம் அப்படின்னா அதோடைய ஸ்மெல் வந்து எப்போவுமே இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மஞ்சட்டி வெறும் ஸ்க்ரப் வச்சு நல்லா தேய்ச்சி வெறும் தண்ணியில் தான் வந்து கழுவி எடுத்திருக்கேன். நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சாச்சு. அவ்வளோதான், சூப்பராக வந்து மஞ்சட்டி ரெடி ஆகிடுச்சு. இங்கே வந்து எப்போ வேணாலும் நம்ம சமைச்சிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் டே எடுத்தது. அன்றைக்கி பசங்களுக்கு ஸ்கூல் இருந்துச்சு. பசங்க ஸ்கூல் போயிட்டு வர்றதுக்குள்ளே eveningsnacks எதுவும் ரெடி பண்ணலாம் அப்படின்ட்டு eveningsnacks தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அது ரொம்ப ஒரு சிம்பிளான ஸ்நாக்ஸ் ரெசிபி தான். இன்ஸ்டன்ட் பஜ்ஜி மாவு வச்சு தான் பார்த்தீங்கன்னா வந்து முட்டை போண்டா செய்ய போகிறேன். ஃபஸ்ட்டு முட்டையை நல்லா வேக வச்சுட்டு இந்த மாதிரி ரெண்டாக ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். நான் ஒரு 4 முட்டை தான் வேக வச்சேன். அதுலேயே பார்த்தீங்கன்னா நமக்கு 8 போண்டா கிடைக்கும். ஆளுக்கு 2 அந்த கணக்கில் பார்த்தீங்கன்னா அவ்வளோதான் வேக வச்சேன். அதனால் மாவுமே பார்த்தீங்கன்னா வந்து 200 கிராம் பாக்கெட்டில் கொஞ்சமாக மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிவிட்டு இந்த பதத்துக்கு கரைச்சி எடுத்துக்கோங்க.
அதுலேயே உப்பு காரம் எல்லாமே இருக்கும். நம்ம ஜஸ்ட் தண்ணி ஊற்றி மட்டும் மிக்ஸ் பண்ணால் போதும். அதுக்கப்புறம் எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் அடுப்பு ஒரு மீடியம் டு ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு முட்டையை நல்லா டிப் பண்ணி ஆட் பண்ணிடலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா பொரிச்சு எடுத்துக்குவோம். இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளான ரெசிபி, ஈஸியாகவும் செஞ்சிடலாம். அதே டைம் கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் கொடுத்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். கடைசி கொஞ்சம் மாவு மட்டும் மிச்சமாயிடுச்சு. அதுக்கு இந்த மாதிரி வெங்காயத்தை வந்து கட் பண்ணி போட்டு பக்கோடாவை போட்டேன். அன்றைக்கி eveningsnacks பார்த்தீங்கன்னா இப்படி தான் ரொம்ப சிம்பிளாக ரெடி பண்ணியாச்சு. இப்போது வெயில் ரொம்ப அடிக்குது இல்லைங்களா, அதனால் பசங்க ஸ்கூல் விட்டு வரும்போது ரொம்ப டயர்டாக வர்றாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் மட்டும் ஜூஸ் கொடுக்கலாம் அப்படின்னு ரெடி பண்ணி கொடுத்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. காலையில் போகும்போதே சொல்லிட்டு போயிடறாங்க, எனக்கு இந்த ஜூஸ் தான் வேணும் அப்படின்ட்டு. அதனாலே பார்த்தீங்கன்னா அவங்க ஈவினிங் வர்றக்குள்ளேயே வந்து ஜூஸ்லாம் ரெடி பண்ணி வச்சிட்றேன். அது என்னமோ தெரியல, ஹஸ்பண்ட் கூட நான் இந்தளவுக்கு கவனிச்சதில்லை. பசங்க ஏதாவது கேட்டாங்க அப்படின்னா அப்படியே வந்து செஞ்சு கொடுத்துட்றேன். அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணி அவங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்றேன். அது ஏன்னு தெரியல, நீங்களும் இப்படி தானா அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பசங்களை ஸ்கூல் விட்டு வந்து ரெஃப்ரெஷ் ஆகிட்டு அன்றைக்கி ஸ்நாக்ஸ் இதெல்லாம் சாப்பிட்டாங்க. அமேசானில் ஆர்டர் போட்டிருந்த ஒரு பொருள் வந்துருச்சு. கிருத்திகா அதை வந்து unboxing பண்ணிகிட்ருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து டைல் க்ளீன் பண்ணுற ப்ரெஷ் தான் வாங்கியிருக்கேன். இது எதுக்காக மெயினாக வாங்கினது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாத்ரூம் க்ளீன் பண்ணுறதுக்காக தான் வாங்கினேன். பாத்ரூம் வால் டைலு, அப்புறம் கீழே ஃப்ளோர் டைல்லாம் க்ளீன் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு தான் வந்து இந்த மாதிரி ஹேண்டிலோடு வாங்கியிருக்கேன். unboxing பண்ணதில் என்னெல்லாம் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் தான் இருந்துச்சு. நல்ல குவாலிட்டியாக இருக்குது. இந்த 2 பைப் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த 2 எல்லோ கலரில் வந்து தனித்தனியாக தான் இருந்துச்சு. நான் வந்து இந்த ப்ரெஷ்ஷில் மாட்டினதுக்கப்புறம் வந்து என்னால் அதை கழட்ட முடியல. அதனால தான் வந்து வீடியோவில் வந்து அதை மாட்டுறதை காமிக்க முடியல. அதை நல்லா ரொட்டேட் பண்ணிக்கலாம். நல்லா டைட்டாக வந்து க்ரிப்பாக பிடிச்சிருச்சு. இதில் பார்த்தீங்கன்னா 3 in 1 option இருக்குது. மேலே டைல் வால் டைல் க்ளீன் பண்ணிக்கலாம். கீழே இருக்க ஃப்ளோர் டைல், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வைப்பர் மாதிரியும் இருக்குது. அந்த எல்லோ கலரில் இருக்கும். இது நமக்கு ஹைட் வேணும் அப்படின்னா இந்த அளவுக்கு வந்து ஹைட் மாட்டிக்கலாம். இல்லை அப்படின்னா ஒரே ஒரு பைப் மட்டும் மாட்டிக்கிட்டால் போதும். நமக்கு எந்த அளவுக்கு ஹைட் வேணுமோ அந்த அளவுக்கு மாட்டிக்கலாம். பாருங்கள், நல்லா ரொட்டேட் பண்ண முடியுது. வால் டைல் சூப்பராக க்ளீன் பண்ணிக்கலாம். அதே மாதிரி கீழே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ப்ரெஷ் வச்சு நல்லா தேய்ச்சிட்டு இந்த எல்லோ கலரில் இருக்க அந்த வைப்பர் வச்சு நல்லா இழுத்து விட்டோம் அப்படின்னா சூப்பராக வந்து க்ளீன் ஆகிடுது. நான் ஒரு டைம் வந்து யூஸ் பண்ணி பார்த்துட்டேன். யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் இது பார்த்திங்கன்னா நம்ம போண்டா சுட்ட அந்த எண்ணெய் தான். நான் ஒரு பாக்கெட் எண்ணெய் உடைக்கிறேன் அப்படின்னா ஒரு 3 டைம்ஸ் யூஸ் பண்ணிக்குவேன். அதுவும் அந்த ஒரு வாரத்துக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா 3 டைம்ஸ் வந்து அந்த எண்ணெய் யூஸ் பண்ணிடுவேன். அது வெஜிடேரியனுக்காக மட்டும் இருந்தால் மட்டும்தான் வந்து அந்த மாதிரி எண்ணெய் யூஸ் பண்ணிக்குவேன். அதுக்கப்புறம் அந்த எண்ணெயை வந்து நான் யூஸ் பண்ண மாட்டேன். அதை என்ன பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றி வச்சுட்டு அதை நம்ம வந்து இந்த கதவு, கேட்டு, சைக்கிள் செயின் அதெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அங்கெல்லாம் எண்ணெய் விடுவோம் பார்த்தீங்களா, அதுக்கெல்லாம் வந்து இந்த எண்ணெயை நான் யூஸ் பண்ணிக்கிறேன். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நானும் ஒரு யூடியூபர் சொன்னதை கேட்டு தான் வந்து ஃபாலோ பண்ணுறேன். நல்லாயிருக்கு. நீங்களும் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் நைட் டின்னர் பார்த்திங்கன்னா தோசை தான். என்னடா தோசை இப்படி சுட்டுருக்காங்களே அப்படின்னு நினைக்க வேண்டாம். ஆதோ பார்த்திங்கன்னா ரெயின்போ தோசை கேட்டார். அதனால தான் இந்த மாதிரி லைன் லைன்லாம் வரைஞ்சிருக்கேன். கலர் இல்லைனாலும் பரவாயில்ல, எனக்கு ரெயின்போ ஷேப்பில் தான் வேணும்னு சொல்லி கேட்டேன். அதனால தான் அப்படி செஞ்சு கொடுத்துருக்கேன். அதுக்கு சைடிஷ் பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவர் குருமா தான் வச்சு சாப்பிட்டோம். இது காலையிலே வச்சது. காலையில் டிஃபன் சாப்பிட்டு மதியம் லஞ்சு, நைட் டின்னருக்கும் பார்த்திங்கன்னா இதையே யூஸ் பண்ணிட்டோம். இந்த மாதிரி ஒரு குருமா வச்சிட்டோம் போதும். அந்த டே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும். எனக்கு அன்னைக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப ஃப்ரீயாக இருந்துச்சு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, கண்டிப்பாக ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங் அண்ட் யூஸ்ஃபுல்லான வீடியோலாம் போட ட்ரை பண்ணுறேன். Okay friends, bye, thank you.